ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. வாங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கடாயை வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், அதையும் வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 20 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடாயை வச்சுட்டு கடாயில் கொஞ்சம் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த வறுத்து வச்சுக்கிறதுல நம்ம பொடி பண்ணிக்கலாம் தனியாக. இது நான் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து இன்றைக்கி இந்த தனியாக இதெல்லாம் எடுத்து இது பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் வந்து இன்றைக்கி நான் ஒரு 3/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன் நான். இது கூடவே கடுகு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க, தேவையான பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சம் வறுந்ததுக்கப்புறமா நெல்லிக்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் போட்டு நல்லா நெல்லிக்காய் வந்து அந்த எண்ணெயோடு நல்லா வதக்கிட்டு உப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஒரு ஒரு கல் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது ஊறும் போது நம்மளுக்கு உப்பு பற்றாமல் போகும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா சிம்மில் போட்டு நல்லா கிளறி அந்த நெல்லிக்காயில் இருக்க தண்ணிலாம் நல்லா நல்லா நம்மளுக்கு வற்றணும். நல்லா தண்ணி வற்றினோடனே நம்மளுக்கு நெல்லிக்காய் நல்லா வெந்து வரும் நம்மளுக்கு. அப்போ நல்லா பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எவ்வளோ தண்ணி வற்றுதோ அந்தளவுக்கு நம்ம இதுவாக இருக்கும். இப்போ நம்ம அந்த வறுத்து எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நெல்லிக்காய் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வரணும். எண்ணெயிலே நல்லா வதங்கிச்சுன்னா நெல்லிக்காய் அந்த பச்சை கலர் வந்து நம்மளுக்கு மஞ்சளாக மாறும். அதுக்கப்புறம் இந்த கலரில் வந்துடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அதை பொடி பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக கொஞ்சம் பொடி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெறும் மிளகாத்தூள் சேர்க்கல, நான் அரைச்சி தான் சேர்க்குறேன். அதனால் கொஞ்சம் நல்லா திரி திரியாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காய் ரெடி ஆகிடுச்சுன்னா தண்ணி பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வற்றி எண்ணெய் தெரியுது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த மிளகாய் பொடி நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மிளகாய் பொடி, அந்த வெந்தயம், கடுகு, தனியா அந்த பவுடர்லாம் போட்டு நல்லா ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா ஃபுல்லாக ஒரு 5 நிமிஷம் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராகவே இருக்கும் இது. தயிர் சாதம் சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன் நான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.